தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் கைதாகின்றார், இன்னும் சற்று நேரத்தில் கைதாகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் சிவகங்கை தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் தேவநாதன் யாதவ். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்துள்ளவர். இவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். நிதி நிறுவனம் நடத்தி சென்னையில் ஐநூறு கோடி ரூபாய் மோசடி செய்ததாக இவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது. அந்த குற்றச்சாட்டின்படி அவர் கைது செய்யப்பட்டார். நூறு கோடி ரூபாய் ஜாமீன் தொகை செலுத்துவதாக கூறி ஜாமீனில் வெளி வெளியே வந்தார். ஆனால் அவர் கூறியபடி நூறு கோடி ரூபாய் ஜாமீன் தொகை செலுத்தவில்லை. இதன் காரணமாக நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. அவர் தலைமறைவாக உள்ளார். அவரை காவல்துறை சுற்றி வளைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தேவநாதன் யாதவ் கைது செய்யப்படுவார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் நிதி நிறுவனம் நடத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரை அவர் மோசடி செய்துள்ளார். ஜாமீன் தொகை நூறு கோடி ரூபாய் செலுத்தவில்லை. அதனால் அவர் கைது செய்யப்பட உள்ளார். காவல்துறை சுற்றி வளைத்துள்ளது.